அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நம்ம தெருவில் நம்ம வீட்டில் வளர்க்குற நாய், நம்ம தெருவில் வளர்க்குற நாய், இது போல் வந்து பல நாய்கள் வகைகள் இருக்கு. அந்த எந்த நாயாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து 5000 ரூபாய்க்கு வாங்கின நாயாக இருந்தாலும் சரி, 50,000 ரூபாய்க்கு வாங்கின நாயாக இருந்தாலும் சரி, பல லட்சங்கள் கொடுத்து வாங்குற நாயாக இருந்தாலும் சரி, அதுங்களுக்கு நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக எவ்வளோ விலை உயர்ந்த அந்த உணவு பண்டங்கள் சாப்பாடுகள்லாம் போட்டாலும் சரி, அந்த நாய்க்கு தரம் வந்து நக்கி தான் வந்து திங்கும். அதுக்கு வந்து எடுத்து கையெல்லாம் எடுத்து சாப்பிடலாம் தெரியாது. ஏன்னா அதோட சுபாவம் அதுதான். ஆனால் அது அதோட சுபாவத்தை விடுறது கிடையாது. மல்லிகை பூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் அதோட வாழ்க்கை. ஆனால் அது அதோட சுபாவம் வந்து மனம் கொடுக்கறது, அது அதை விடுறது கிடையாது. அதே போலதான் ஒவ்வொரு மிருகங்களும் சரி, எல்லாம் இது போல உள்ள உயிரினங்கள் எல்லாமே அதோட சுபாவங்களை விடுறது கிடையாது. ஆனா இந்த மனிதர்கள்ல அதுவும் இந்த பணத்துக்காக நக்கணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் காலை நக்கிறேன்னு நினைக்க மாட்டேங்கிறான், கண்ணத்தை நக்கிறேன்னு நினைக்க மாட்டேங்கிறான், கழுத்தை நக்கிறேன்னு நினைக்க மாட்டேங்கிறான், நக்கிறான். இதுல பல துறைகள்ல பல மாதிரி நக்கிறான். அவனுக்கு பதவி வேணுமா, அதுக்காக நக்கிறது. இப்போ வந்து இது போல உள்ள சில பேர்கள், சொல்ல போனா பல பேர்கள் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசியம் இங்க வந்துடக்கூடாது, அண்ணன் சீமான் வளர்ந்துடக்கூடாது. ஏன் சீமான் வளரக்கூடாது? சீமான் வளர்ந்தா, சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா இந்த மண் காப்பாற்றப்படும், மலை வெட்டக்கூடாதும்மா, மண் அள்ளி விற்க கூடாதும்மா, இங்க வந்து இயற்கை சார்ந்தான் இருக்கணும்னு சொல்லுவான், ஆறு ஏரி கண்மாய் கரணை தாங்கல் ஏந்தல் ஊரணி குளம் குட்டைன்னு எல்லாத்த பத்தியும் பேசுவான். அப்பெல்லாம் நமக்கு என்ன அப்படின்னா என்னன்னே நமக்கெல்லாம் தெரியாது, நமக்கெல்லாம் தெரியாதான்னு பார்த்தா நம்ம அப்பன்களுக்கே தெரியாது அப்படிங்கிற பல அரசியல் கட்சிகளை சேர்ந்த அந்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்து சேர்ந்து பல பேர் உருவாக்கி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த பல பேர் உருவாக்கி அனுப்புனதுல தான் பல ஊடகங்கள் இன்னைக்கு வந்து அந்த அளவு தான் இருக்கு. பல ஊடகங்கள் அப்படிதான் இருக்கு. இல்லைன்னு சொல்ற ஊடகங்களை பத்தி நம்ம பேசல, இருக்குங்கிற ஊடகங்கள் அப்படிதான் இருக்கு. அதுல அந்த ஊடகங்கள்னா நான் ஊடகங்கள் இப்ப நம்மளதான் வந்து அரசியல் மாநாடு செய்தி கொடுக்கும். இந்த ஊடகம் போய் நேரடியாக செய்தா அப்படின்னு பார்த்தா இல்ல. இதுல சில பேர் இருப்பாங்கல்ல, இதுலன்னா நம்மதுல கிடையாது. நம்மதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒண்ணு பிஞ்சு செருப்பால் அடிப்போம் அப்படின்னு வச்சுங்க, செருப்பை வாங்கி பிச்சுட்டு வச்சு அடிப்போம். அது போலதான் நம்மள்ட்ட எல்லாம். நமக்கு யார் தவறு செய்தாலும் தவறு தான், யார் சரி செய்தாலும் சரிதான். அது வந்து ஏன்னா என் தலைவன் அப்படி, என்னை வார்த்தை வச்சிருக்கிற எங்க அண்ணன் அப்படி. அதனால வந்து அண்ணன் சீமான் என்ன எப்படி வந்து நம்மளை வந்து வார்த்தை வச்சிருக்காரு அது போல தான் நம்ம இருப்போம். அவன் தலைவன் போல அவன் இருக்கிறான். இவங்க ஒரு காலங்கள்லாம் நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரி, இதை பார்த்துருக்கு நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரி, அவங்கெல்லாம் வந்து என்ன வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, முன்னெல்லாம் வந்து பிரிண்டிங் மீடியா மட்டும்தான். அந்த பிரிண்டிங் மீடியாவில் வந்து ஒரு செய்தி வருதுன்னா, இப்போ எங்களுக்கு எங்க ஊர் தஞ்சாவூர், எங்க ஊர்ல மேற்கொண்டு நான் வந்து கல்லூரிக்கு முன்னாடியே, அதாவது கல்லூரி காலங்களுக்கு முன்னாடி முதல் கட்டம் இருக்கும்ல, 18 வயசு அந்த சமயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த சமயங்களே பார்த்தீங்கன்னா அந்த நான் ஒரு கட்சியில வந்து எனக்கு அவங்களாவே ஒரு போஸ்டிங் கொடுத்து மாநகர செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் வந்து அவங்களா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து திமுக இல்ல, அவர் வந்து என்ன அந்த போஸ்டிங்ல இருந்து நபர் சொல்ற வரைக்கும் அவரு படுத்தாத பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது அடுத்த கதை. ஆனா அந்த போராட்டங்க அதுல போகும்போதும் எப்படி அண்ணன் சீமான் அப்படிலாம் அப்ப கிடையாது, அவரு ஏதோ ஒரு ஊர்ல இருந்திருக்கிறார், நம்ம ஏதோ ஒரு ஊர்ல இருந்திருக்கிறோம். ஆனா அந்த சமயங்கள்லையும் நம்ம தஞ்சாவூர்ல இந்த கரந்தட்டாங்குடியில இருக்க சாலை போட்டது நான் இருந்த அந்த கொஞ்ச நாள்ல தான். அப்ப நாங்க இருந்த காலகட்டங்கள்லயே உங்களுக்கு வந்து அப்பயே இப்படிதான் இருப்போம். இப்படி இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சியில வந்ததுனால தானே நம்ம தெரியல, நாம் தமிழர் கட்சியில ஆட்சி அதிகாரம் இல்லாம இருக்கு, சீட்டு எங்கேயுமே இல்லை. ஆனா நாங்க போற ரூட்ல தான் இந்த ஆட்சி அதிகாரம் நடக்கணுங்கிறதுல நாங்க வந்து தெளிவா இருக்கிறோம். நடக்குது. நாங்க இருக்கிற வாசம் தான். நீ ஒண்ணு நினைக்கலாம், என்னப்பா நீங்களா இருந்து என்னப்பா செஞ்சிட்டீங்கன்னு. இதோட மோசமா இருந்திருக்கும். நாங்க அண்ணன் சீமான் எல்லாம் இருக்கிற வாசம் இந்த அளவுக்கு நான் இருந்துட்டு இருக்குது. ஆனா அந்த காலகட்டங்கள்ல நாங்க போராடும் போது அந்த போராட்டத்துக்கான அந்த செய்தி வரும்ல, அந்த செய்தி எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க இன்னைக்கு போராடுறோம்னு வச்சுக்கோங்க, அப்ப நமக்கு வந்து கல்லூரி மாணவர்கள்லாம் கூப்பிட்டுக்குவேன், நம்மளோட சீனியர் எல்லாம் கூப்பிட்டு வந்து நம்ம போராட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் முற்றுகை இது போல வந்து சாதாரண போராட்டங்கள் தான் நம்ம வந்து பண்றது. அப்பயே அதெல்லாம் வந்து போராடி விட்டோம்னா அந்த போராட்டு அது வந்து அந்த போராட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மறுநாள், ஏன்னா திருச்சியில தான் பதிப்பகம், அன்னைக்கு வர்றது அதுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் தான் வரும். அப்படிதான் இருந்த காலங்கள்லாம் இருந்தது. அதே போலதான் முன்னாடிலாம் வந்து ஒரு செய்தி வருது, எப்பா இவரெல்லாம் ரொம்ப நல்லவருப்பா, இவர் வந்து ரோஸ் கலர்ல இருப்பாருப்பா, எப்பா அவரு தான்ப்பா, அவர் சொன்னாருன்னா அவ்வளவுதான்ப்பா, அவ்வளவு அருமையா வந்து மக்களை கவனிப்பாருப்பா அப்படிலாம் சொல்லி செஞ்சிருப்பாங்க. அதுதான் வந்து அவங்க என்ன எழுதுறாங்களோ அதுதான் வந்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் வெளியில கொண்டு போய் சேர்த்ததுல முக்கிய பங்கு வந்து ஊடகத்துக்கு தான் இருந்துச்சு. ஊடகங்கள் பல நன்மைகள் செஞ்சிருக்கு, பல புரட்சிகள் செய்திருக்கு. ஆனா இதை விடவும் உண்மையிலேயே ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிற இந்த ஊடகங்கள் உண்மையிலேயே சரியா செயல்பட்டுச்சுன்னா எல்லாருமே பயப்படுவான். தப்பு செய்யணுன்ற எண்ணங்களே எவனுக்கும் வராது. ஓ, நம்ம வந்து எந்த அளவு நம்ம செயல்படுறோம்னு பாருங்க. நமக்கு மேல வழக்கு வந்து இது வரைக்கும் ஒட்டுமொத்தமா பார்த்தா நம்மளோட ஒரு கோடீஸ்வரன் அளவுக்கு வந்து பணம் கட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து எங்களை ஒரு அம்மாங்க, ஒரு அம்மா ஒரு முக்கிய பொறுப்புல இருந்த அம்மா ஒரு அதை பத்தி ஒரு செய்தி ஒண்ணு போடுறோம். அதை பத்தினா அவங்க தனிப்பட்ட முறையில கிடையாது, தூய்மை பணியாளர்களுக்காக நம்ம ஒரு செய்தி ஒண்ணு போடுறோம். அவங்க இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க ரொம்ப நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க. அதனால வந்து அவங்களுக்கு பதவி இறக்கம் பண்ணி அவங்களுக்கு வீட்டுல வந்து விஜிலன்ஸ் ரைடு போய் அதெல்லாம் இருந்ததெல்லாம் அது தனியா அப்புறம் உங்களை சொல்றேன். அது maanaadu டிவின்னு ஒரு சேனல் இருக்கும், அதை சொல்றேன் நான். இதுலயே கூட அவங்கள பத்தி போட்டிருக்கேன். இதை பத்தி நம்ம தனியா சொல்லுவோம். வேணுங்கிறவங்க தனியா வந்து நம்மளோட தனிப்பதிவு வந்து கேளுங்க சொல்றேன். அந்த அம்மா என்ன செய்யுது, வழக்கு போட்டிருக்கு.
அப்ப பல பேர் வந்து இங்க இருந்து போய் 1.5 ஆண்டுகள் கழிச்சும் கூட அவங்க அந்த இதுல ஒரு சாரத்தை அந்த பாயிண்ட் ஒன்று எழுதுறாங்க. 1.5 ஆண்டுகள் ஆன பிறகும் கூட என்னால வந்து சரியா வந்து இவரோட செய்தியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு நிம்மதியை இழக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் அதை போட்டு என்கிட்ட வந்து ஒரு 15 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. அப்ப ஒரு ஊடகம் இங்கே இப்போ வளர்ந்து வர ஊடகம் தான் நம்ம அரசியல் மாநாடுங்கிறதும் சரி, மாநாடு செய்தி குழுமம்ங்கிறதும் சரி, தன் உழைப்பால ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலயும் வந்து அடைச்சிட்டாங்க. இங்கெல்லாம் ஃபண்டு போகக்கூடாது, டொனேஷன் போகக்கூடாதுன்னு எல்லா இடத்தையும் அடைச்சிட்டாங்க. விளம்பரங்கள்லாம் வரது கிடையாது. இதெல்லாம் மீறி நம்ம வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதனைகளை செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இங்க நான் மட்டும்தான் அப்படியா அப்படின்னு பார்த்தா தம்பி இடும்ப இருக்கான் பாருங்க, அவன் வந்து முகநூல்ல ஒரு பதிவு போடுவான். இந்த இடத்துல இந்த மாணவி இந்த தங்கச்சிக்கு பணம் கட்டுறதுக்கு இல்லை, நீங்க வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கன்னு போடுறான். இந்த இடத்துல இதை போட்ட கையோடைய எந்த இடத்துல இருந்தாலும் சரி உலகத்துல அவங்க அதை கொடுத்து நிறைவேற்றிடுறாங்க. மறுநாள் அவன் எடுத்து போட்டுறான், இது போல வந்து கிடைச்சிச்சுங்க அப்படின்னு சொல்லி போட்டுறான். அப்ப அண்ணன் சீமான் வந்துட்டாரு, ஆட்சி அதிகாரம் எங்க கையில வந்துருச்சு, நாம் தமிழர் கையில வந்துருச்சு அப்படின்னா நாங்க கேட்கிற இடத்துல இருக்க மாட்டோம். கல்விக்கு பணம் இல்லை, எங்களுக்கு யாராவது கொடுத்து அந்த பிள்ளைங்க வந்து உதவுங்கன்னு சொல்லி அவங்களோட வங்கி எண் கொடுத்து அந்த பெண்களை அவங்களோட தகப்பனார் அவங்களோட எண்கள் கொடுத்து நீங்க வந்து அங்க போய் பேசுங்க, பேசிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்ற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம். கல்வியும் மருத்துவமும் அனைவருக்கும் இலவசம், தரமானதாக. அதுவும் தரமானதாங்க என்னன்னே தெரியலையே, அதுக்கு ஒரு கதை இருக்கு. யாரோ பேசுங்க, யாரோ ஒருத்தன் வந்து கேளுங்க, பேட்டி கேளுங்க, அதெல்லாம் என்ன இருக்குன்னு கேளுங்க சொல்றேன் அந்த சமயத்துல. ஏன்னா ஒவ்வொரு மருத்துவமனை எந்த லட்சணத்துல இருக்கு எல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். எந்த தைரியத்துல எடுத்து போடுறோம்? எங்கள்கிட்ட வந்து சீமானன் கோடி கோடியா பணம் கொடுத்துட்டாரா? அதெல்லாம் இல்லை. தைரியத்தையும் நீ தமிழன்ற தன்மானத்தையும் அந்த ஒரு ஒரு கர்வத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. அதனால வந்து நாங்க இப்படிதான் இருப்போம், எங்களால் எங்களை மாத்திக்க முடியாது. நாங்க இப்படிதான், நாங்க மாறணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா மாத்த வந்தவர்கள் நாங்க மாறணுன்ற அவசியமும் கிடையாது. இப்படியாப்பட்ட ஊடகங்கள், இவ்வளவு ஒரு வலிமை உள்ள ஊடகங்கள் என்ன வேலை தெரியுமாங்க நீங்க செய்துட்டு இருக்கு? சீமான் வந்துடக்கூடாது. ஏன்னா சீமான் வந்து bjp ஒரு அஜெண்டா போட்டு கொடுத்துருக்கு, அதை வந்து சீமான் வந்து எடுத்து இங்க நடைமுறைப்படுத்துறது தான் வந்திருக்கிறாரு. என்னப்பா அஜெண்டா அப்படின்னு சொல்லி நான் பாக்குறேன் ஒரு வலைவலியில. சீமானுக்கு வந்து 200 கோடி ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்களாம். அந்த ஆளும் கண்ணா பணம் திட்டான் மனுஷன். நான் அண்ணன்ட்ட திட்டு வாங்குற அளவுக்கு சூடு சோறு தான் பேச மாட்டாங்க இவங்கெல்லாம். அந்த ஒரு ஊடகவியாளர், அந்த பத்திரிகையாளர், மிகப்பெரிய மூத்த பத்திரிகையாளர்னு வேற போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. அவங்களுக்கு வேலை எப்படி தெரியுமா சொல்றாங்க, அவர் சொன்னாப்லேயே சொல்றேனே, ஒருத்தர் இருக்காருங்க தமிழக வெற்றி கழகம்னு தவெக, அவர் விஜய்ங்க, விஜய் பேரு ஜோசப் விஜய்ங்க. அவருக்கு வந்து அந்த கிறிஸ்டின்ஸ் ஓட்டெல்லாம் கிடைக்கும்ல, அதெல்லாம் வந்து பொறுக்கி கொண்டாந்து நமக்கு வேணும், நம்மள்ட்ட கொண்டாந்து கொடுத்துடணும், அது வந்து திமுக போயிடவே கூடாது அப்படிங்கிற தடுக்கிறதுக்காக தாங்க விஜயை வந்து ஒரு அஜெண்டா போட்டு இறக்கி விட்டுருக்குது. அவரு இங்க நாகப்பட்டினம் பக்கம் போறாருன்னு வச்சுக்கோங்க, நாகப்பட்டினத்து பக்கத்துல அவர் ஜோசப் விஜயா போயிடுவாருங்க. அதே வந்து வேற பகுதி வராருன்னு வச்சுக்கோங்க, என்னமோ அந்த விஜய் அப்துல்லா வேணுமோன்னு சொல்றாங்க, அது போல ஆயிடுவாருங்க அப்படின்ட்டு அவர் விஜயை பத்தி பேசி அவர் கட்சியில எப்படி ஆளுங்க வச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் வந்து bjp தாங்க இந்த வேலைலாம் பண்ணுது. அது மறைமுக கூட்டணி எல்லாம் வச்சிருக்குங்க. யாரு அந்த ஆள் சொல்றாரு, எதுக்கு தெரியுமா? அவர் கட்சியில பாருங்களேன், இந்த அர்ஜுன் ரெட்டி அவர் எங்கேயுமே அது போல போடல, எனக்கு தெரிஞ்சு போடல. இவங்க வந்து சொல்றாங்க அர்ஜுன் ரெட்டின்னு ஒருத்தர் வச்சிருக்கிறாங்க. அது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? ஜோசப் விஜய்க்கு கிறிஸ்டின் ஓட்டு வந்துருமா? அந்தாண்ட வந்து அவரே வந்து இந்த இஸ்லாமியர் ஒரு அமைப்புல வந்து SDPI எல்லாம் அவர் கையில வச்சிருக்கிறாரா? அதுலயும் வருமா? அவர் பேரே வந்து இப்போ அந்த இதுக்கெல்லாம் போயிட்டு வந்து இஸ்லாமியர்கள் எல்லாம் கவர்ற மாதிரிலாம் ஒரு கேரக்டரா வந்தாரா? அதான் அவருக்கு வந்துருமா? அது இல்லாம ரெட்டியார்கள் தெலுங்கு சமுதாயம் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு 30 விழுக்காடுக்கு மேல இருக்குங்க. அதையும் வாங்குறதுக்காக தான் இந்த வேலையை பண்றாரு. இது போல அண்ணன் சீமானுக்கு என்ன தெரியுமாங்க, இப்பதான் நம்ம வந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு, அப்பதான் பேசணும்னு தோணுச்சு. அது அப்படி இல்லைன்னா கூட விஜய்க்கு பேசுனா கூட நான் பேசியிருப்பேன். ஏன்னா வந்து ஒரு நியாயம்னு ஒண்ணு இருக்குது. நீங்க சொல்லணுங்கிறதுக்காக எல்லாமே சொல்லக்கூடாதுல்ல. ஏதோ வந்து அதான் காக்காவுக்கு ரெக்க முளைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, நான் ஓட்டின ஹெலிகாப்டர் திடீர்னு பார்த்தா ரெக்க விரிச்சு அடிச்சிச்சு நீ சொல்லுவேன் நான் கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், ஏய் கேனப்பாயில அப்படின்னு சொல்றதுக்கு தோணுது. என்ன செய்யறது, நீ வேற பத்திரிகையாளர்னு சொல்ற, நம்ம என்னமா போயிட்டு அதுல வந்து சோகால்டு பத்திரிகையாளர் இதுல வேற, அதை வேணா எடுத்து பாருங்க, சோ கால்டுன்னு போட்டிருப்பாரு. ஏன்னா இது போட்டோம்னா இதுக்கு ஒரு வழக்குன்னு அங்கே வழக்குக்கு பயப்பு இல்லை, காசு இல்லை, அதனால கொஞ்சம் இதா இருக்கு. இல்லாட்டி நம்ம தான் செல்லுலேயே உட்காந்து போட்டுறோமே. இது சொல்லிட்டு அண்ணன் சீமானுக்கு வந்து சொல்றாரு, bjp தான் சீமான் அனுப்பிச்சு, சீமான் வந்து ஒரு 200 கோடி ரூபா வந்து அவருக்கு வந்து கொடுத்துருவாங்க, அவர் வந்து எல்லா இடத்துலையும் நின்றுவாரு. நின்றுட்டு அங்க இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிற வந்து திமுகவில் வந்து ரொம்ப முக்கியமா இருக்குங்க. திமுகவில் வந்து தமிழ் தேசியத்தை வந்து யாரும் பிரிக்கவே முடியாதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. அதெல்லாம் எடுக்கிறதுக்காக, அதெல்லாம் குறைக்கிறதுக்காக தாங்க அங்க பெரியார் வந்து குறைக்கணும். தமிழ் தேசியம்ங்கிற தமிழருங்கிற அந்த உணர்வு வந்து திமுக தாங்க இருக்கு. அதெல்லாம் வந்து மட்டுப்படுத்தணுங்க. அதுக்காக தாங்க சீமானை இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு போட்டாங்க பாரு ஒரு போடு. ஏய், உங்களெல்லாம் பெற்றிருப்பாங்களா இல்ல வரம் வாங்கிட்டு வந்திருப்பாங்களா அப்படின்றாப்புல தோணுச்சு நமக்கெல்லாம். என்ன அது இது? இப்ப இது போல எவ்வளவு உருட்டு விட்டு இருப்பீங்க நீங்க? இதெல்லாம் வாங்கி வச்சவரை நாங்க வேற படிச்சிருந்திருக்கிறோம். ஏன்னா நீங்க வந்து பெரிய துப்பறியும் சாம்பு மாலை அந்த ஒரு பத்திரிகையெல்லாம் வச்சுக்கிட்டு அது மேலெல்லாம் உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு ஒரு ஐயோ நம்ம வேற உடல் அமைப்பெல்லாம் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது சொல்ற மாதிரி இருக்காது. நம்ம அது வந்து வேற மாதிரி இருக்காங்க.
இப்படிலாம் உட்காந்து பேசி எப்படியாவது வந்து தமிழ் தேசியத்தையும் சீமானையும் வந்து மட்டுப்படுத்திடுறாங்களா? இந்த வாய் இருக்குல்ல, இந்த நார வாய், இந்த வாய் அங்க கேட்கணுமா இல்லையா? திமுகவுல கேட்கணுமா இல்லையா? இந்த சாதியோட ஓட்டு வேணும்னு சொல்லி விஜய் நீ கேட்டிருக்கிற, சீமான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு வந்து பேசுறாரு, தமிழருங்கிற உணர்வு வந்து அங்க திமுகவுல வந்து அப்படியே நிரம்பி கிடக்கு அப்படிலாம் பேசுறீங்கல்ல. இந்த விஜயை பத்தி கேட்டப்ப, கேள்வி கேட்டப்ப நம்ம அண்ணன், அதான் நம்ம துரைமுருகன் அண்ணன், ஐயா துரைமுருகன் அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட அந்த இடத்துக்கு போகாம கருணாநிதி அவர்கள்ட்ட இருந்துகிட்டு தமிழை வளர்த்த துரைமுருகன் அவர்கள் என்ன சொன்னாரு? அரசியல்ல என்ன பொலிட்டிக்கல் பச்சாவா? அந்த பச்சாங்கிறது இந்தி தெரியாத போடால வருமா, இல்ல இழிச்ச வாங்கெல்லாம் வாடா அப்படிங்கிறதுல வருமா? இதெல்லாம் வந்து பேசி இருக்கணும்ல. இங்க ஒரு ரெண்டு ரெண்டு சமூகம் யார் யாரெல்லாம் எந்தெந்த சாதியில இருக்கிறாங்களோ அந்த சாதியெல்லாம் கூப்பிட்டு வச்சு எப்பா நீ வா அப்படின்னு அந்த ஏற்கனவே அந்த சமூகம் வந்து தமிழ் சமூகத்துல ஒன்னா இருந்த கட்சிகள்லாம் பல கட்சிகளை பிரிச்ச அந்த பெருமை வந்து திமுகவுக்கு தான் இருக்கு அப்படிங்கறது இங்க பேசியிருக்கணுமா இல்லையா? அது மதமா இருந்து மார்க்கமா இருந்து இஸ்லாமியர்களா இருந்தவர்களை கூட, இதை நான் மட்டும் சொல்லுங்க, நம்ம தடா ரஹிமன்னு சேர்த்து சொல்லியிருக்கிறாரு, அந்த ஒரு அமைப்பெல்லாம் பிரிக்கிற வேலையே இது திமுக தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இவர் மட்டும் இல்லை, இவருக்கு குருவா இருக்க நம்ம பழனி பாபா ஐயாவும் சொல்லியிருக்கிறாங்க. இது போலாம் இருக்கிற திமுக நீங்க பேசிருக்கணுமா இல்லையா? இங்க மட்டும் தான் ரெட்டியார் இருக்காரா விஜய் கட்சியில? அப்ப அங்க வந்து நம்ம மாண்புமிகு திருச்சியில இருக்கிற நம்ம அமைச்சர் KN Nehru அவர்கள் வந்து அதெல்லாம் வந்து என்னவா இருக்கிறாங்க, அவங்க சாதி மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களா? அப்படிலாம் சொல்லிட்டு தான் இருந்தாங்கன்னா போய் எப்படி அந்த சங்கத்தெல்லாம் போய் இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கலையேங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுது? நாய் நக்குது, 50,000 ரூபாய்க்கு வாங்கினாலும் நாய் நக்குது, 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் நாய் நக்கி தான் சாப்பிடுது, அதுக்கு அதான் குணம். ஆனா உங்களோட குணமா என்னன்னே தெரியலையே. சீமானை வீழ்த்த வேண்டும் அது கூட முக்கியம் இல்லை. எப்படியா இருந்தாலும் திமுகவில் கடைசி வரைக்கும் நீ பிரியாணி வாங்கி தின்னு, தப்பு இல்லை. ஆனா அங்க உதிர்ற சோத்தை நக்கி திங்கிறதுக்காக பல வேலைகள் பார்க்காத அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. ஆனா அப்பெல்லாம் நான் சொல்லல. ஒரு ஊடகத்துல இருக்கிறவங்க கொஞ்ச நாச்சும் நியாயமா நீதியா நடந்துக்கங்க. இந்த சனநாயகத்தின் நான்காவது தூணை ஏன் இதை வச்சிருக்காங்கன்னா, மொத செய்தது சரியில்லைன்னா அடுத்தது கேட்கும் நிர்வாகத்துறை. நிர்வாகத்துறை இது வந்து அதான் ரெண்டாவது தூணு. மூணாவது தூணு அது சரியில்லைன்னா இங்க நீதிமன்றம் வந்து கேட்கணும். நீதிமன்றத்திலையும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா இது எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய மிக வலிமையான ஒரு இது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊடகங்கள் தான். அதுலயும் digital media, visual media, printing media அப்படின்னு இன்னைக்கு வந்து பலதரப்பட்டது வந்துருச்சு. அதுல வந்து இன்னைக்கு வந்து அது இல்லாம இன்னொன்னு வந்து இப்போ வந்து பெருமையா சொல்லிக்கலாம், சோசியல் மீடியாவும் இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பா வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நீங்க இன்னமும் வந்து பழைய மாதிரி உருட்டணும், இந்த மாயாவி கதெல்லாம் பண்ணி சொல்லுவீங்கல்ல, அக்கா சொல்லிட்டனும், அது போல வந்து இன்னமும் வந்து நீங்க வந்து உருட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து அவரே சொன்னார், இவரே சொன்னார், அந்த காலம் இல்ல. டேய் நீ செய், அல்லது உன்னை செய்ய தடுக்கிறவன செய் அப்படின்னு சொல்லி வளர்த்த சீமானின் காலம். இனிமே வந்து சீமானை வீழ்த்தலாம் இல்ல வந்து மறைச்சிடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. தனிப்பட்ட சீமான் ஒருவனா இருக்கும்போது உங்களோட வேலை மிக நல்லாவே நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் சீமானாய் நிற்கிறான். இந்த இடத்துல வந்து உங்களோட வேலைகள் நடக்கவே நடக்காது. இங்க சீமானுக்காக மட்டும்தான் நான் பேசணும்னா அப்படின்னு கேட்டா, என் அண்ணன் சீமானுக்காக மட்டும் பேசல, விஜயா இருந்தா கூட நீங்க இது போல சொல்லக்கூடாது. அது தவறு. அது ஏன் தவறுனா, இதை ஏன் நம்ம உன்கிட்ட சொல்லணும்? ஏன்னா உனக்கு எல்லாமே தெரியுது, நக்கி திங்க தானே பொழைச்சிருக்கிற. இன்னமும் நக்கிறத பொத்திக்கிட்டு பேசாம நக்கிறத பேசாம நக்கிட்டு உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போ, வாய் நல்லா பொத்திக்கிட்டு போ அப்படிதான் சொல்லணும். நன்றி, வணக்கம். உறுதியா வந்து நாம் தமிழ் கட்சி வெல்லும்.